mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ் புத்தாண்டு ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். எப்படின்னா, வருடத்தின் ஆரம்பத்திலேயே அதிசார முறையில் வந்து குரு பகவான் சில வாரங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்க்கின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் ராசி வந்து குருவால் பார்க்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய நல்ல காலம், நல்ல அமைப்புகள் ராசிக்கு ஏற்படும். ராசி வந்து ஒரு ஒளி மிகுந்த கிரகத்தால் பார்த்து பார்க்கப்பட்டாலே நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்திறன் அனைத்துமே ஒரு உச்ச நிலைமையில் இருக்கும் அப்படின்றத ஒரு jothidam சொல்லுது. ஆகவே வருடத்தின் ஆரம்பத்தில் சில வாரங்கள் குரு பகவான் மிதுன ராசியை பார்க்கறதுனால மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சாதிக்கின்ற ஒரு வருஷமாக பிறக்க இருக்கின்ற தமிழ் புத்தாண்டு இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் ஏழாம் இடத்துல வந்து சனி, கேது, குரு இந்த மூன்று கிரகங்கள் ஒன்று கூடுறது ஒரு நல்ல பலனை தரும். ஒரு சுபத்துவமான நிலைமையில் ஏழாம் இடத்துல மூன்று கிரகங்கள் ஒன்று கூடுறது ஒரு சாதிக்கின்ற ஒரு நிலைமையை மிதுன ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். இந்த இந்த அமைப்பின் மூலம் கூட்டு தொழில், பங்குதாரர்களுடைய நன்மை, ஒரு இளைஞர்களுக்கு வாழ்க்கை துணை. இது வரைக்கும் வந்து எந்த விதமான ஒரு ரொம்ப ஒரு முப்பது வயது ஆகியும் திருமணமாகாத ஒரு நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக வாழ்க்கை துணையை அடையாளம் காணுகின்ற ஒரு நிலைமை ஏற்படும். இதுவரைக்கும் என்ன பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கலையோ, பாக்கியாதிபதி குருவோட சேர்ந்து சுபத்துவமாகிறது ஒரு மிகப்பெரிய மேன்மை அப்படிங்கிறது ஒரு ராசிக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பாக்கியாதிபதினா உங்களுடைய வயசிற்கு என்ன பாக்கியங்கள் கிடைக்கலையோ, உதாரணமாக ஒரு இளைஞருக்கு திருமண பாக்கியம் கிடைக்கலையா, அல்லது திருமணமானவருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கலையா, அல்லது வாழ்க்கையில் வந்து தொழில் பாக்கியம் என்று சொல்லப்படக்கூடிய சில பண வரவுகளை தரக்கூடிய தொழில் மேன்மை கிடைக்கவில்லையா, இந்த அமைப்புகள் அத்தனையுமே வந்து பாக்கியாதிபதி சுபத்துவம் அடைகிறதுனால இந்த வருஷம் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல மிதுன ராசிக்கு நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கின்றன. ஆரோக்கியம், இது வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த குரு வந்து ஏழாம் இடத்திற்கு அதிசார முயற்சியில் அதிசார பயிற்சியில் வந்துட்டதுனாலேயே இது வரைக்கும் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்கள், ஒரு பொருளாதார ரீதியாக நல்லா இல்லாதவங்க, வருமானம் வந்து ஒரு குறைவாக இருந்து அதனால் வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தவர்கள் அனைவருமே இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக ஒரு நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டத்திற்கு வந்துட்டீங்க. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அவரவர் வயதிற்கேற்றாற் போல எல்லா வகையிலும் அந்த வயதிற்கேற்ற வகையிலையும் இருப்பிடத்திற்கேற்ற வகையிலையும் வேலை, தொழில் போன்ற அனைத்து முன்னேற்றங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டு கொடுக்கும். மிக முக்கியமாக கடன் தொல்லைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு புது ஒரு புது வீடு வாங்குதல், ஏற்கனவே இருக்கின்ற கடனை வந்து இன்னொரு கடனை வாங்கி அதன் மூலமாக அந்த பழைய கடனை அடைக்கிற ஒரு நிலைமை, புது வீடு வாங்கி அதன் மூலமாக ஒரு கடன் பெற்று ஒரு சொத்து வாங்குகின்ற ஒரு நிலைமை, இது போன்ற அமைப்புகள் மட்டும்தான் மிதுன ராசிக்கு இருக்குது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஏழாம் இடத்துல குரு, சனி, கேது இந்த மூன்று கிரகங்களும் வருடத்தின் ஆரம்பத்தில் மிகப்பெரிய சுபத்துவம் அடைகிறதுனால கூட்டு தொழில் லாபம், வாழ்க்கை துணை மூலமான லாபம், வாழ்க்கை துணை அமைப்புகள் மூலமான, இப்போ மனைவி வந்து நல்ல சம்பளம் வாங்குறவங்களா இருந்து அவங்களுக்கு இன்னும் கூடுதலான பதவி உயர்வு, அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கிடைத்தல், ஆணாக இருந்தால் மனைவிக்கு அரசு வேலை கிடைத்தல், பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உயர் பதவி கிடைத்தல், பதவி உயர்வு கிடைத்தல், இது போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து மிதுன ராசிக்கு இருக்குது. ஆகவே வாழ்க்கை துணை மூலமும் மற்ற நண்பர்கள் கூட்டாளி மூலமும் மிகப்பெரிய நன்மைகளை பெற பெற வேண்டிய ராசியாக இந்த தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசி இருக்கும். மொத்தத்தில் தம் இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை மட்டுமே தரும்.